கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கடந்த நாட்களிலே நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி நாம் பார்த்தோம். முதலாவது பரிசுத்தத்திற்காக 1 தெசலோனிக்கேயர் 4:7 பார்த்தோம். இரண்டாவது ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக என்று சொல்லி 1 பேதுரு 3:9 மூலமாக பார்த்தோம். மூன்றாவது தேவ சமாதானத்திற்காக கொலோசெயர் 3:15 பார்த்தோம். அருமையானவர்களே, தொடர்ந்து ஆண்டவருடைய கிருபையினாலே இன்னும் ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோமாம். ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் முதல் 4 வசனங்களை போட்டு போட்டு ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எப்படிப்பட்ட நம்பிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவருக்குள் ஆண்டவரை பின்பற்றுகிற நாம் ஒரே நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 4:10 ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஜீவனுள்ள தேவன் மற்ற மதங்களைப் போல அல்ல, நம்முடைய தேவனானவர் ஜீவனுள்ளவர் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். வேதத்தின் மூலமாக அநேக வசனங்கள் மூலமாக நாம் அதை அறிந்து கொள்ள முடியும். அதனால ஜீவனுள்ள தேவனாக அவர் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்வதற்காக, தெரிந்து கொள்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே ஆண்டவரை நாம் உயிருள்ளவராக, நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு உடன் சகோதரனாக, ஒரு நல்ல ஒரு நண்பராக, ஒரு தாய் போல, ஒரு தந்தை போல நாம் உணர முடியும். ஆண்டவர் நாம் அணுகும் பொழுது நாம் அது என்னென்ன நேரத்துல நம்ம எப்படி எப்படி இருக்கிறோமோ அந்த நேரங்களில் அப்படிப்பட்ட உதவிகளை ஆண்டவர் நமக்கு தந்தருவார். அப்போ 1 தீமோத்தேயு 4:10 சொல்லியிருக்கிற போல ஜீவனுள்ள தேவன் மேல் நாம் நம்பிக்கை வைக்கத்தக்கதாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது பாருங்க, அப்போஸ்தலர் 15:12 கிறிஸ்துவின் கிருபையால் ரட்சிக்கப்படுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ரட்சிப்பு என்பது பாவத்துக்கு பாவ மன்னிப்பை நாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தாலே பெற்றுக்கொண்டு பாவத்தின் தண்டனையாக நரகத்துக்கு நாம் நீங்களாக இருப்பதுதான் ரட்சிப்பு என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஆண்டவருடைய ரத்தத்தாலே அல்லாமல் நமக்கு எந்த விதமான ரட்சிப்புமே வராது என்று சொல்லி அந்த ஒரு நம்பிக்கைக்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால அப்படிப்பட்ட ரட்சிப்பு ஆண்டவராலே மட்டும்தான், கிறிஸ்து மூலமாக தான் நமக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கைக்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அடுத்து பாருங்க, கொலோசெயர் 1:22 சுவிசேஷத்தினால் உண்டாகும் நம்பிக்கை. சுவிசேஷம் என்பது ஒரு நல்ல செய்தி. அந்த நல்ல செய்தி நாம் எந்த நல்ல காரியங்களெல்லாம் பெற்றுக்கொண்டோமோ ஆண்டவரிடத்துல அந்த நல்ல காரியங்களை மற்றவர்களுக்கு சொல்றதுனால மற்றவர்களுக்கு நல்லது கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு என்ன செய்வது இருக்கிறது என்று சொல்லி சொல்லப்பட்டது. அருமையானவர்களே, ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? எந்த ஆண்டவர் என்ன காரியத்துக்காக நம்ம அழைத்திருக்கிறாரோ அந்த காரியத்தை நம்ம நினைத்தவர்களாக ஆண்டவருக்குள்ளே நாம வாழும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம பாருங்க, 1 கொரிந்தியர் 1:9 மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக நம்ம இருக்க வேண்டும். மற்ற மற்றவர்கள்லாம் எத்தனையோ பிறவிகள் உண்டு என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு பிறவியிலும் ஒவ்வொரு மாதிரியான உருவெடுத்து மிருகமாக, பறவையாக, இப்படி எதெல்லாமோ பிறப்பார்கள்னு சொல்லியிருக்கு. ஆனா நம்முடைய ஆண்டவர் சொல்லியிருக்கார், நம்முடைய வேதம் சொல்கிறது, ஒரு மனிதன் ஒரே தரம் பிறப்புறதும் ஒரே தரம் மரிக்கிறதும் அதுக்கு பிறகு நியாயத்தீர்ப்படைகிறது தான் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுது. அப்போ அப்படிப்பட்ட நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். நம்ம நம்முடைய இந்த சரீரமானது அழிந்தாலும் கூட நம்முடைய ஆவியானது ஒரு நாளும் அழியவே செய்யாது, அது உயிரோடு தான் இருக்கும். அப்ப அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய காரியங்கள் எல்லாமே ஆண்டவர்களாக நடத்தப்பட வேண்டும் என்பது முக்கியமான ஒரு காரியம். நம்ம இந்த உலகத்துல வாழும்போது நன்மை செய்தோமானால் நமக்கு நன்மை கிடைக்கும், தீமை செய்தோமானால் தீமை கிடைக்கும். இதோ நான் அவனவனுக்கு அளிக்கிற பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாம பாருங்க, தீத்து 2:6 போட்டிருக்கு, நித்திய ஜீவன் உண்டாகும் என்ற நம்பிக்கை. நம்ம எப்போதும் நிச்சயமாக ஆண்டவருடைய வாழ்க்கையிலே, ஆண்டவருடைய பாதத்திலே, ஆண்டவருடைய ஒரு சன்னிதானத்திலே நாம் வாழ்ந்து கொண்டே இருப்போம். நமக்கு மரணம் என்பது நம்முடைய ஆவிக்கு கிடையாது என்பதை நாம் உணர்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய இறப்புக்கு பிறகு 2 பாதாளங்கள் உண்டுன்னு சொல்கிறார்கள். ஒன்று மேலான பாதாளம், அது ஆபிரகாமின் மடி என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்துக்கு நம்முடைய ஆவி நம்ம இந்த உலகத்துல வாழும்போது நன்மை செய்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இருந்தாலும் நம்முடைய ஆவி உடனடியாக இந்த உடலை விட்டு பிரியும் பொழுது அங்கே போய் சேர்ந்து விடுகிறது. பாதாளம், மேல் பாதாளம், ஆபிரகாமின் மடி அல்லது பரதீசன் சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் சொல்லிடுறாரு இயேசு கிறிஸ்து சிலுவையில அறையப்பட்ட சமயத்துல அந்த கள்ளனுக்கு சொல்றாருல, அவன் இந்த தினத்துல நீ என்னோட பரதீசில் இருப்பாய்ன்னு சொல்லி. அந்த வாக்குத்தத்தை நம்பினவர்களாக நாம வாழ வேண்டும் என்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கோம். இன்னொரு பாதாளம் இருக்கு, அது கீழான பாதாளம். அது யாரு? சாத்தானுக்கும் அவருடைய தூதர்களுக்கு உண்டான பாதாளம். அது யாருக்கு கிடைக்கும்னு சொன்னா பொய்யர்கள், இன்னும் கெட்ட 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 காரியங்களை செய்கிற தீய செயல்கள் செய்கிறவர்களுக்காக அவருடைய ஆவி சரீரத்தை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது அவர்கள் அந்த பாதாளத்துக்கு செல்வார்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அந்த நம்பிக்கையை நாம் கைக்கொள்வர்களாக வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.